ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய. Aathma Prakash யூடியூப் சேனல் நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையும் உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடிய தொகுப்பு, வாழ்க்கையில் எப்போதுமே நேர காலங்கள் சரியில்லை என்றால் வாழ்க்கையில் நிறைய விதமான இன்னல்கள் வரும். அப்படி நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை, அது எல்லா மனுஷனுக்கும் அது ஏற்படும். கண்டிப்பாக தசா புத்தி அந்தரத்தில் நிச்சயமாக அதில் வந்து மாட்டுவாங்க. அது எந்த தசை, எந்த புத்தி, எந்த அந்தரம்னா எப்போதுமே ராகு தசை இல்லை ராகு புத்தி, ராகு அந்தரம், இந்த மூணு விஷயத்துலையுமே ஒரு மனிதன் மிகப்பெரிய அளவில் உடல் ரீதியான மனோவேதனையை அடையிறான். ஒன்று. ரெண்டாவது, பொருள் ரீதியான மனவேதனையும் அடையிறான். இந்த ரெண்டு விஷயங்கள் ஒருத்தருக்கு ஜாதகம் இருந்தாலும் சரி, பிறந்த நேரம் தெரிஞ்சாலும் சரி, தெரியாமல் போனாலும் சரி, கண்டிப்பாக ராகு தசையோ ராகு புத்தியோ ராகு அந்தரமோ நடந்தால் மட்டுமே தான் அந்த பிரச்சனை இருக்கும். ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலில் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எல்லாரும் பதிவு செய்ய வேண்டிய ஒரு இறை நாமம். இந்த நாமத்தை உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டைப் பண்ணி போடுங்க. நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் ஒரு மன ரீதியான மாற்றத்தை இந்த மந்திரம் சொல்ல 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 நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. பூதகணநாதர் சரணம் என்கின்ற மந்திரத்தை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களும் பதிவு செய்யுங்க. நேரடியாக தொகுப்புக்குள்ளேயே போகலாம். Jeevanadi ஆகட்டும், பிரசன்னமாகட்டும், நிறைய அனுபவங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் சில நேரங்களில் அனுபவிக்கணும்னு நேரம் வரும்போது அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அப்படி ஒரு சம்பவத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் தான். எனக்கு தெரிந்த ஒரு நண்பருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். அவர் சொல்லியும் அதை கேட்கல. எப்போதுமே நம்மளை சந்திக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நம்ம கூட இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் பாசிட்டிவாக எல்லா நேரங்களையும் பதில் சொல்ல முடியாது. சில நேரங்களில் அவங்க கஷ்டப்பட போகிறாங்கன்னா அவங்க கஷ்டப்பட போகிறீங்க, ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு பல நேரங்களை சொன்னாலும், அதாவது 5000 10,000 கொடுத்து எந்த ஜோதிடராக இருந்தாலும் சரி, மரலாடிகளாக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட போயிட்டு ஒரு பாசிட்டிவான ஒரு பதிலை கேட்டால் மனிதர்களுக்கு திருப்தியாக இருக்குது. ஆனால் உனக்கு நேரம் சரியில்லை, நீ இந்த மாதிரி வழிபாடு செய்ய, நீ தப்பிச்சிடுவேன்னு சொன்னால் நம்ம நெகட்டிவாக சொல்கிறோன்னு சில நேரங்களில் சில மனிதர்களுக்கு அந்த எண்ணம் வருது. அந்த எண்ணத்தை உருவாக்குறதுமே அந்த கர்மா தான். என்ன சம்பவம்னா, ஒரு நண்பர், தெரிஞ்ச நண்பர் தான் அவர், புதிதாக வீடு கட்ட போகிறாரு. நான் சொல்கிறேன், நீங்கள் வீடு கட்டக்கூடிய நேரம் இது இல்லை. நீங்கள் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு தான் வாழ்க்கையில் நீங்கள் செய்யணும்னு சொல்லக்கூடிய அவசியம் இல்லை. ஆனால் உங்கள் நேரம் வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த வீடு பாதியிலே நின்று போயிடும். அந்த வீட்டை சுற்றி பாம்பு வருங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா உங்களுக்கு ராகு புத்தி நடந்துக்கிட்டு இருக்குது, செவ்வாய் அந்தரம் நடந்துக்கிட்டு இருக்குது. நிச்சயமாக உங்கள் கண்ணில் கண்டிப்பாக பாம்பு படும். நீங்கள் கட்டிகிட்டு இருக்கக்கூடிய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு மரத்துடைய பேர் சொன்னேன். அந்த மரத்துடைய பேர் வெளியே சொல்கிறதுக்கு இப்போ பொது வழியில் சொல்ல முடியாது. அந்த மரம் இருந்தால் வீட்டுக்கு பக்கத்தில் நிச்சயமாக பாம்பு வரும். நான் சொன்னேன், இந்த காலகட்டம் உங்களுக்கு தகுந்த மாதிரி காலகட்டம் இல்லை. ஆனால் பில்டிங் கட்ட பாதி கட்டிட்டீங்க, பணம் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க, அதுக்காக வந்து அப்படி நிப்பாட்ட முடியாது நான் சொல்கிறதுக்காக. ஆனால் ஒரு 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 வழிமுறை இருக்குது, அதை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அதுக்கான தீர்வு கண்டிப்பாக அற்புத மகானும் கதிரேசன் ஐயாவும் 18 சித்தர்களும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. ஏன்னா 9 கிரகங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை 18 சித்தர்களுக்கு இருக்குது. சித்தரை நீங்கள் பிடிச்சிங்கன்னா சித்தி அடைஞ்சிடலான்னு சொல்லக்கூடிய விஷயம் தான் அடிக்கடி என்னுடைய குருநாதர் சொல்லக்கூடிய ஒரு வாக்கு. அவர்கிட்ட கேட்டார், சரி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, ஆனால் ஒரு எப்போதுமே நம்ம மனுஷங்க நம்ம கூட பழகினாலும், யார் நம்ம கூட ரொம்ப க்ளோஸாக பழகினாலும் சரி, முன்பின் தெரியாதவங்க வந்து சொல்லும் போதும் சரி, பாசிட்டிவான பதில் சொல்லணும். நடந்துடும் போங்க அப்படின்னா அவனுக்கு ஒரு சந்தோஷம். இல்லை பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் இவர் என்ன நெகட்டிவாக சொல்கிறார், அபசகுணமாக சொல்கிறார் அப்படின்னு அவருக்கு அப்போவே ஒரு தோணி இருக்குது. ஆனால் இருந்தாலும் என்னுடைய கடமை நான் சொல்லிட்டேன். நீங்கள் என்ன பண்ணணும், ஏன்னா இந்த ராகு இந்த செவ்வாய் இந்த ராகு புத்தியும் செவ்வாய் அந்தரமும் உங்களுக்கு சரியாக இல்லை. இது வந்து வருமானத்திலையும் உங்களுடைய காலிலையும் பிரச்சனையை கொடுக்க போகுது. ஜாக்கிரதையாக இருங்க, கால் உங்களுக்கு அடிபட போகுது. ஏதோ ஒரு முள்ளோ ஏதோ கூர்மையான ஒரு விஷயம் உங்களுடைய காலில் ஏறப்போகுது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். நீங்கள் வீடு கட்டுறதுக்கு வர ஜனவரி மாதத்துலேருந்து ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு இது முடிச்சிருக்காங்க, பேட்ச் முடிச்சிருக்காங்க, செகண்ட் பேட்ச் ஜனவரிலேருந்து ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னார். ஜனவரி மாதத்துல இருந்து உங்களுக்கு ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்களுக்கு மருத்துவ செலவு காத்துக்கிட்டு இருக்குது. அதனால மொத்த காசையும் அங்கே கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும், உங்களை நடமாட விடாது. அதற்கு முன்னாடி ஒரே ஒரு பரிகாரம் தான். பரிகாரம் அப்படின்னாவே நம்ம செய்த பாவத்துக்கான ஒரு வழிபாட்டு முறை தான். வரக்கூடிய அந்த பிரச்சனையுடைய வீரியம் குறையுமே தவிர நிச்சயமாக அனுபவிச்சுத்தான் ஆகணும். நீங்கள் என்ன பண்ணணும், திரு அண்ணாமலையாரை ஆன்டி கிளாக் வைஸ், அதாவது பின்னாடி, அதாவது நம்ம ஆன்டி கிளாக் வைஸாக நீங்கள் சுற்றணும், செருப்பு இல்லாமல் சுற்றணும். நீங்கள் செருப்பு போடுறத ஒரு 4 மாதம் குறைச்சிருங்க சாமி. பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வீரியம் ஒரு 50% கம்மியாகும், 50% தடுமாற்றம் இருக்கும். பிரார்த்தனை ஒன்றே வழி, இதை செய்யுங்க அப்படின்னு அவர் நினச்சிருப்பார் போல இருக்கு. இவன் என்ன சொல்கிறது, நம்ம என்ன கேட்கறது, நம்மளும் சாமி கும்பிட்றோம், நம்மளும் விரதம் இருக்கிறோம், நம்மளும் அன்னதானம் கொடுக்குறோம், கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது, வர பிரச்சனையை நம்ம பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு மனசுக்குள்ள தோணி இருக்கும் போல இருக்கு அவருக்கு. சரியா நான் சொன்ன அந்த மாதமும் வந்தது. கரெக்டாக பிப்ரவரி மாதத்துக்குள்ளே போகும்போது அவருடைய குழந்தை சதா சர்வகாலமும் அடம் பிடிச்சிக்கிட்டே இருந்திருக்கு. இவர் அந்த குழந்தையை தூக்கிட்டு வெளியே போயிருக்கார். வெளியே போன உடனே அந்த குழந்தை ஓடி இருக்கு. இவரும் அந்த குழந்தையை பிடிக்க போயிருக்காரு. ஏன்னா அந்த குழந்தை ஒரு டிச்சுக்கு பக்கத்தில் ஓடி இருக்குது. இவர் போய் அந்த குழந்தையை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு ஓடி இருக்காரு. ஓடி போய் டிச்சுக்குள்ளே காலை விட்டுருக்காரு. எப்படின்னா 2 ஸ்லாப் போட்டிருக்காங்க, நடுவில் கேப் இருந்துச்சு, அதுக்குள்ளே காலை விட்டுட்டார். கால் முறிவு ஏற்பட்டுருச்சு. அந்த முறிவு அவரை ரொம்ப படாத பாடுபடுத்திடுது. அந்த நேரத்தில் அவருக்கு சுகரும் வந்துருச்சு. எப்படி பாருங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய நபர், ஃபுட்டில் நல்லா கவனம் செலுத்தக்கூடிய நபர், சுகர் வந்துருச்சு, கால் உடஞ்சிருச்சு, அட்மிட், ஆர்த்தோ ஒன்றில் இருக்கார். அந்த வேலை பார்க்கக்கூடிய மேஸ்திரி அவருடைய மனைவியோட சண்டைன்னு சொல்லிட்டு அவரும் வரல. அப்படியே நிற்கிது பில்டிங், இப்போ வரைக்கும் நிற்கிது. நீங்கள் கேட்கலாம், சாமி நீங்கள் ஜனவரிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் சொன்னீங்க, அதுக்கப்புறம் நடந்திருக்கலான்னு. அந்த சம்பவத்தை அவர் ஜனவரி மாதமே அந்த கிரிவலத்தை ஆரம்பிச்சிருந்தாருன்னா அந்த பிரச்சனையிலேருந்து அவர் தப்பிச்சிருப்பார். அந்த பிரச்சனை இப்போ வர குரு பயிற்சிக்கு பிறகு ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு அது ஆரம்பிக்கும்னு சொல்லியிருக்கேன். மனிதர்கள் அந்த பாம்பு அதுக்கப்புறம் தொடர்ந்து வட்டமிட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ நான் கேட்டேன், ஐயா இந்த வட்டமிடுறதுக்கான காரணம் என்ன? எப்போதுமே அந்த தசாபுத்தி காலங்களில் ஒன்று கனவு வரும், இல்லைன்னா பாம்பு கண்ணில் படும், படாமல் போகாது. நீங்கள் ராகு தசை ராகு புத்தி யாருக்கு நடந்தாலும் சரிங்க, செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி யாருக்கு நடந்தாலும் சரி, கண்டிப்பாக பாம்பு கண்ணில் படும், பாம்பை பார்ப்பார்கள். இது உண்மை, இது சத்தியம். சித்தர்கள் சொன்ன அந்த சீக்கிரட்டான விஷயம், ராகுவால் பாதிப்பு செவ்வாயால் பாதிப்புன்னா அண்ணாமலையார கிரிவலம் சுத்து ஆன்டி கிளாக் வைஸா, சரியா? அது ஒன்று மட்டும்தான் தீர்வு. ஏன்னா 18 சித்தர்களும் அங்கே இன்னும் தியான நிலையில் இருக்காங்க. தயவுசெய்து மக்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும், என்னைக்குமே பாசிட்டிவான பதில்களை எல்லாருமே பெற முடியாது. நேரம் சரியில்லைன்னா நேரம் சரியில்லைன்னு தான் சொல்ல முடியும். அதை எல்லாரும் புரிந்து நடந்து கொள்ளணும். அதுக்கு தான் வழிபாட்டு முறை இருக்குது, அதுக்கு தான் கோவில் இருக்குது. நான் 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 பார்த்துக்குவேன், நான் பார்த்துக்குவேன், நான் செஞ்சுக்குவேன், எல்லாத்தையும் பண்ணிடுவேன்னு சொல்ல போகும்போது எல்லாமே பிரச்சனை வரும். அந்த நேரம் வரும்போது தான் எங்கேயோ இருந்தோ ஒரு தைரியம் வரும், எங்கிருந்தோ நம்மளுக்கு ஒரு தைரியம் அப்படியே முளைச்சிக்கிட்டு வரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஒரு விஷயத்தை நான் ஃப்ராங்காக சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நம்மளுக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா, சளி வந்துச்சுன்னா 1 வீக் ஆகும்ல. ஒருத்தருக்கு சளி பிடிச்சா ஒரு வாரம் ஆகும். மாத்திரை சாப்பிட்டாலும் சரி, சாப்பிடாம போனாலும் சரி, சரியாயிடுதுல்ல. அதே மாதிரி தான் அந்த நேரம் காலம் வரைக்கும் நீ சாமி கும்பிட்டாலும் சரி, கும்பிடாம போனாலும் சரி, அது வரைக்கும் நீ அதை நீ அனுபவிச்சு தான் ஆகணும். அதுக்கப்புறம் அது உன்னை விட்டு போயிடும், குறைஞ்சிடும். நம்மளுடைய எண்ணங்களும் மனதுகளையும் கொஞ்சம் பக்குவமாக வச்சுக்கிட்டாவே சில கஷ்டமான காலகட்டங்களை தவிர்த்தரலாம். ராகு தசையாக இருந்தாலும் சரி, செவ்வாய் தசையாக இருந்தாலும் சரி, சிறந்த வழிபாடு என்னுடைய குருநாதர் சொன்னது திரு அண்ணாமலையாரே ஆன்டி கிளாக் வைஸா கிரிமலம் வர்றது அந்த தசை முடிகிற வரைக்கும். இது எல்லாருக்கும் கிடையாது. சில பாதிக்கப்பட்ட ராகு பாதிக்கப்பட்ட இடங்கள்ல இருந்தார்னா நிச்சயமாக இந்த பரிகாரத்தை செய்யணும். தொடர்ந்து பேசுவோம், நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். அவர் அடிக்கடி சொல்லுவார், ஜி கனவுல பாம்பு வருது ஜி, பாம்பு வருது, பாம்பு மாதிரி என் மேலே இது ஊறுற மாதிரியே இருக்குது, மன்னிச்சிடுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டார். பரவாயில்ல, வேண்டாம். மன்னிப்பு எந்த மனிதனுக்கும் எந்த மனிதனும் கேட்கக்கூடாது. இறைவன் கிட்டதான் ஒரு மனிதன் மன்னிப்பு கேட்கணும். நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண ஒரு மனிதன் தான். சரி, இந்த மே மாதத்துக்கு பிறகு கிளியர் ஆகிடுங்கன்னு சொல்லியிருக்கேன். தொடர்ந்து பேசுவோம் நிறைய விஷயங்களை பற்றி. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயாவுக்கும் உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். குரு வணக்கம். குருவே துணை.